Hello YouTube family, welcome to Sugan's home. Oven இல்லாமல், மைதா இல்லாமல், சர்க்கரை இல்லாமல் சூப்பரான கேக், அதுவும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இப்போ மாம்பழ சீசன் வந்துருச்சு. ரகரகமாக மாம்பழம் இருக்கும். மல்கோவா, பங்கனப்பள்ளி, அல்ஃபோன்சா, செந்தூரம்னு ஏகப்பட்ட ரகம் இருக்குது மாம்பழத்தில். நான் வாங்கியிருக்கிறது செந்தூரமும் அல்ஃபோன்சாவும். ஒரு சில பொருளெல்லாம் என்னதான் நீட்டாக வச்சாலும் டக்கு டக்குன்னு கலைஞ்சிருங்க. அந்த மாதிரி தான் எனக்கு இந்த பேக்கிங் ப்ராடக்ட்ஸ் வைக்கிற பொருளும் எல்லாமே கொஞ்சம் கலைஞ்சு தான் இருக்கும். ஏன்னா நான் அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணுவேன். வீடும் கொஞ்சம் இப்போ தான் செட் ஆகிட்டுருக்கு. நான் எல்லாமே கைக்கு கைக்கு வச்சாதான் எனக்கு எல்லா வேலையுமே ஈஸியாக முடியும். நீங்கள் எப்படி உங்கள் கிச்சனை மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம பண்ண போகிறது கொஞ்சம் ஹெல்த்தி வெர்ஷன் கேக். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஒரு கப் கோதுமை மாவு. இந்த கோதுமை மாவு வந்து இரநூறு கிராம் பிடிக்கும். அதுக்கு ஏற்ற கப்பு தான் நான் காமிச்சிருக்கேன். கோதுமை மாவு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு மைதா கூட எடுத்துக்கலாம். பட் கிட்ஸுக்கெல்லாம் கோதுமை மாவில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நான் எடுத்திருக்கிறது நாட்டு சர்க்கரை. நான் அரை கப் எடுத்திருக்கேன். சுகர் அதிகமாக சேர்த்திக்க மாட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்திக்கோங்க. சுகர் சூப்பராக இருக்கும். மேங்கோலையும் ஆல்ரெடி சுகர் இருக்கிறனால நான் கொஞ்சம் அளவாக தான் எடுத்திருக்கேன். இதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு விஸ்க் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அப்போ தான் அந்த மாவு வந்து நல்லா பொங்கி வரும். ரெண்டையுமே ஈக்குவலாக ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மாம்பழத்தோட தோல் கொஞ்சம் கூட வரக்கூடாது. ஏன்னா கேக்கோட பேட்டர் வந்து எப்போவுமே சாஃப்டாக இருந்தால் தான் கேக் வந்து நல்லா சூப்பராக ஃப்ளஃபியாக பொங்கி வரும். நான் பாதி அல்ஃபோன்சா ரகமும் பாதி செந்தூர ரகமும் எடுத்திருக்கேன். நமக்கு என்ன சாய்ஸ் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். நான் மாம்பழத்தில் ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பேங்க. ஏன்னா எனக்கு மாம்பழம் அவ்வளோ இஷ்டம். எப்படா இந்த சீசன் வரும்னு காத்துக்கிட்டே இருப்பேன். மாம்பழத்தோட கலர் பாருங்க, தங்க கலரில் சும்மா தக தகன்னு மின்னுது. இந்த கேக் செய்யறது கூட ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸில் இந்த கேக்கை பண்ணிடலாங்க. நம்ம மாம்பழத்தை கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்தும் போதே வாசனை சும்மா கம கமன்னு வரும். அதோட சதையை மட்டும் எடுத்துட்டு எதையுமே ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அது பல்ப்பை மட்டும் அரைச்சி எடுத்துக்கணுங்க. தோல் இத்தினூண்டு கூட இருக்கக்கூடாது. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். நம்ம இந்த மாதிரி கேக் ரெசிபிஸ் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா கேக்கோட பேட்டர் ரொம்ப நைஸாக இருக்கணும். அப்போ தான் கேக் வந்து சூப்பர் சாஃப்டாக ஃப்ளஃபியாக வரும். இப்போ பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை. உழுகும் போதே அதோட அந்த கெட்டி தெரியுது பாருங்கள். இந்த பதத்தில் இருக்கணும். நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. ரெண்டாவது செட்டில் நம்ம ஒரு ஒரே ஒரு சின்ன டம்ளர் பால் மட்டும் ஊற்றி நல்லா நைஸாக அடிச்சுக்கணும். நம்ம ஒட்டுக்கா எல்லாமே போட்டுட்டோம் அப்படின்னா மெஷர்மெண்ட் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மெஷர்மெண்ட்டில் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் கேக் வந்து சூப்பராக பேக் பண்ணிடலாம். நான் பத்தாததுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்திக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கெட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணியோ இல்லை பாலோ சேர்த்திக்கணும். நான் பாலும் ஒரு டம்ளர் சேர்த்திருக்கேன், தண்ணியும் ஒரு டம்ளர் சேர்த்திருக்கேன். அதுவும் எல்லாமே சின்ன டம்ளர் தான். இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ண பண்ண தான் நம்ம கேக் வந்து சூப்பர் சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. நான் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது.
எப்படியும் ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம விஸ்க் பண்ண பண்ண அதோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இது மேங்கோ கேக்னால ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கட்டுங்கிறதுக்காக மஞ்சள் கலருக்கு பதில் நான் சாஃப்ரான் யூஸ் பண்ணுறேன். இந்த குங்குமப்பூ போடும்போது எந்த ஸ்மெல்லுமே வராது. நான் எண்ணெய் யூஸ் பண்ணலைங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் இல்லைனா ஏதாவது ஸ்மெல் வராத ஆயில் வந்து ஒரு ஃபிஃப்டி எம்எல் சேர்த்திக்கோங்க. நான் கீ வந்து பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா. இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பொங்கி மாவு வந்து அந்த ரேஸ் ஆகி வர வரைக்கும் பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி எல்லாமே நல்லாவே செட் ஆயிடுச்சு. கிட்ஸுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் மாம்பழம் பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. இப்போ சீசன்னால இந்த சீசனல் ஃப்ரூட்டில் இந்த மாதிரி ரெசிபீஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களாம் சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. கடைசியாக டூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணுறேன். இது வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் நட்ஸ் கூட சேர்த்திக்கலாம். பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்படி செஞ்சீங்கன்னா கிட்ஸு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க. ரெடி பண்ண பேட்டரை இப்போ டின்னுக்கு மாற்றிடலாம். நான் பார்ச்சமெண்ட் பேப்பர் யூஸ் பண்ணுற பட்டர் ஷீட் கூட போட்டு நம்ம ரெடி பண்ண பேட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றிடுங்க. இந்த டின்னில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு தட்டு தட்டணும். ஏன்னா அப்போ தான் ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகிடும். ஒரு தவா வச்சு தவாக்குள்ளே உப்பு போட்டு ஒரு ரிங் வச்சுருங்க. அந்த ரிங்குக்குள்ளே கொஞ்சம் உப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் அடியிலெல்லாம் கருகாது. இப்படி பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பத்து நிமிஷம் முன்னாடி கடாயை ப்ரீஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேட்டரை வச்சுட்டு காற்று வெளியில் வராத மாதிரி ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வெயிட் வச்சுருங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், கேக் சூப்பராக பேக் ஆகி வந்துடும். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம அந்த பேப்பர்லாம் எடுத்துடலாம். நீங்கள் ஒரு ஸ்பூன் அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பாருங்கள். மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்து நீங்கள் அப்படியே அன்மோல்ட் பண்ணி பாருங்களேன், அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். கேக்கெல்லாம் இனிமேல் நீங்கள் கடையில் வாங்கவே மாட்டீங்க. இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இப்போது நான் அந்த பார்ச்சமெண்ட் பேப்பர் எடுக்கிறேன் பாருங்கள். எல்லா பக்கமுமே ஈவனாக வந்து கேக் சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், கத்தியில் எதுவுமே ஒட்டாது. இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபீஸாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி பார்த்தா கேக் செம்ம சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.